நல்ல ஒரு கருத்தை சொல்லியிருக்கீங்க. முக்கியமாக பலருக்கு தேவையான ஒரு விஷயம். இப்போ உணவுகளை தேர்ந்தெடுக்கணும்னு நீங்கள் சொல்கிற விஷயம் ஓகே, ஆனால் எந்த மருத்துவத்துக்கு நம்ம போகணும்னு தேர்ந்தெடுப்பதும் அந்த அளவுக்கு முக்கியம் தானே?
இல்லை, முதல்ல வந்து தாய் மருத்துவம் என்று ஒன்று இருக்குது. இப்போ எந்த மொழியை படிக்கணும் முதல்ல அப்படின்னா தாய்மொழி தான் படிக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மற்ற மொழிகளை படிக்கலாம். தாய்மொழியே படிக்காமல் நான் வந்து மற்ற மொழிகளை படிக்குவேங்கிற உலகத்தினுடைய முட்டாள்களின் முதல் முட்டாள். தாய்மொழியை படிக்க மாட்டேன், மற்ற மொழிகளை எல்லாம் படிப்பேன் என்று சொல்பவன் உலகத்தினுடைய முதல் முட்டாள். நான் ஆங்கிலம் படித்தால் எனக்கு வேலை கிடைக்கும், நான் அமெரிக்காவுக்கு போகலாம் என்று சொல்லலாம். நீ தாய்மொழியே படிக்காமல் ஆங்கிலம் படித்து விடு. ஒரு காலத்தில் அந்த நிலைமை வரும். ஒரு காலத்தில் அந்த நிலைமை வரும். இப்போ அமெரிக்காவில் போய் குடியேறி இருக்கிறார்கள், இங்கிலாந்தில் குடியேறி இருக்கிறார்கள். ஒரு காலத்தில் என்ன வரும் என்று சொன்னால், இந்த குடியேறி இருக்கக்கூடிய நம்முடைய மக்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும் பொழுது பூர்வ குடிகள் அவர்களை வெளியேற்ற வேண்டும் என்று நினைப்பார்கள். அப்பொழுது அவர்கள் அங்கிருந்து தாயகத்தை தேடி வரும்பொழுது அவர்கள் இங்கே அந்நியப்படுத்தப்படுவார்கள். ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு மொழி தெரியாது. அவர்களுக்கு மொழி தெரியாது. அப்படி தெரியாத மொழியில் என்ன செய்ய முடியும்? அதனால் தாய் மருத்துவமான சித்த மருத்துவத்தை எடுத்துக்கொள்ளுங்கள்.
நமக்கு வந்து கழிவுகள் நிறைய சேருது இன்றைக்கி இருக்க உணவு பழக்கங்களால். அந்த கழிவுகளை வந்து நீக்கிறதுக்கு சித்த மருந்துகள் உதவிகரமாக இருக்குங்களா?
இல்லை, அதாவது இந்த கழிவுகள் ஏன், அதாவது பட்டினத்தார் சொல்லுவது போல நான் உண்ணும் உணவுகள் மலமாகத்தான் போகிறது என்று நினைத்தே உண்டு கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுவார். நான் முன்பது எதுவும் நாற்றம் எடுக்கவில்லை. அப்படியே நாற்றம் எடுக்கிற மாதிரி வந்து ஒரு கவுச்சி வாடை வீசுகிற மாதிரி இருந்தால் கூட அதை வந்து நம்ம வந்து பட்டை லவங்கம் ஏலக்காய்லாம் போட்டு மிளகு சீரகம்லாம் போட்டு அதை கமகமன்னு பண்ணி நல்லா வாசனையோட தான் சாப்பிட்றோம். ஆனால் இந்த உணவு உள்ளே போய் செரிமானமாகி வெளியே வரும்போது மலமாக வருகிறது. புரியுதுங்களா? இப்போ இந்த மலம் உள்ளே தங்கிவிட்டால் நோய்கள் என்னவாகும்? இதுதான் மலச்சிக்கல் தான் பல சிக்கலுக்கு காரணம். இப்போ அந்த மலச்சிக்கலை நாம் வந்து சரி செய்து விட்டால் நிச்சயமாக நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை.